நீங்க இப்படி கையில வச்சிருக்கப்போ உங்ககிட்ட வரல, வேற எங்கேயும்.
அதுதான் மூமெண்ட்ல இருக்கு. அதாவது ஸ்டார்டிங்ல பிடிக்கிறப்ப பயம் கலந்த ஒரு கோவம் இருக்கும் பாம்புக்கு. அது ஸ்டார்டிங்ல நடக்கும். அது பிடிச்சதுக்கு அப்புறம் நான் அது பாம்பை நான் பிடிக்கிற விதம் வந்து அது அவ்வளோதான்.
என்ன பாம்பு? நல்ல பாம்பா, சார பாம்பா? சார பாம்பா?
நம்ம பிடிக்கிற விதம். இப்போ இதே இதை நான் டைட்டாக பிடிச்சேன்னா அது என்னை அட்டாக் பண்ணும்.
மண்சாரையா? எவ்வளோ பெருசு?
ஸ்டார்டிங் மட்டும் அந்த அட்டாக்கிங் நடக்கும்.
எல்லா பாம்புமே பண்ணுது.
எல்லா பாம்புமே ஸ்டார்டிங்கில் பிடிக்கிறப்ப ஒரு பயம் கலந்த கோவம் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பிடி வந்து கொஞ்சம் நம்ம ஃபோர்ஸாக தான் பிடிக்கிற சூழ்நிலை வரும். ஏன்னா அது மூவிங்கில் போகும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ண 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 அது ஃபுல்லாக அந்த கொழுப்பு கட்டி தான்
அது வீங்கி இருந்துச்சுன்னா ஏன்
மஞ்சள் சாரையா அது
அடிக்கிற ஹீட்டுக்கு இந்த மாதிரி வரும்ல, அது ஒன்றும் சரியாயிடும். கிளைமேட் மாறணுன்னே அதுவும் சரியாயிடும். வாய்க்கிட்ட முதுகில் ஒன்று, வாலில் ஒன்று, 3 இடத்துல இருக்குது. இது பரவாயில்ல. ஃபுல்லாக அந்த அம்மா போட்ட மாதிரிலாம் முத்து முத்தாக இருக்கும் ஃபுல்லாக.
ம்.
இது பரவாயில்ல, இது 3 தான் இருக்கு. வேற
இன்ஜெக்ஷன்லாம் எதுவும் போடலையா? அப்படியே கம்ப்ளீட் அந்த கொழுப்பு கட்டி
எதுக்கு இன்ஜெக்ஷன் இல்லை, இது அதுவாக கிளைமேட் தான், ஹீட்டுக்கு வருதுல்ல, அப்படியே சரியாயிடும். அதுவாக ரொம்ப பாம்புக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு வச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் ட்ரீட் பண்ணி அதை வச்சிருந்து அதுக்கப்புறம் ட்ரீட் பண்ணணும். இதெல்லாம்
எங்கே தான் ரிலீஸ் பண்ணுவீங்க?
ஃபாரஸ்ட்டில் நாகமலை
நாகமலை.
சார பாம்புனால தண்ணியில போட்டுருவா இல்ல எந்த பாம்புனாலும்?
இல்லை, எல்லா பாம்பையுமே நான் வந்து பிடிச்சி தண்ணியில் போடுவேன். என்ன அப்படின்னா பாம்பு பிடிக்கிறப்ப பயத்தில் வந்து ஒரு திரவம் வெளியேறும். அந்த திரவம் வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தண்ணியில் போடுறது. அப்போ தண்ணியில் போடுறப்ப அந்த ஸ்மெல் மாறிடும். ஸோ அவன் ட்ரையாக இருந்தானா தண்ணியில் இப்போ ஃபஸ்ட்டு வாளிக்குள்ளே போட்டுட்டேன். போட்ட உடனே உள்ளே போயிட்டான். அப்போ தண்ணி அவனுக்கு தேவைப்படுது. அடிக்கிற வெயிலுக்கு பாம்புக்கு வந்து தண்ணி தேவைப்படலைன்னா அது வெளியே வெளியே தள்ளிக்கிட்டே வருவான். ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பண்ணுவேன். வெளியில் வந்துட்டானா எடுத்துருவேன் வாளியில். எடுத்துட்டு வச்சுட்டு அது அந்த பாம்பு என்ன நிலமையில இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த ஒரு டைமிங்கை வந்து பேக் பண்ணிடுவேன். அவ்வளோ. அதே மாதிரி பாம்பு பைட் வந்துருச்சு அப்படின்னா அந்த டிவி நாடகத்தை பார்த்துட்டு கயிறு கட்டுறது இந்த வேலைகள் எதுவுமே பார்க்காதீங்க. அதாவது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதில் தெரிஞ்சுக்கோங்க. நேராக நம்ம ஜிஹெச் தான் போகணும். பாம்பு கடிச்சிருச்சுன்னா பதட்டம் ஆகக்கூடாது. கடிச்சா எப்படி பதட்டம் ஆவாங்க? பதட்டம் ஆறுது தான் நம்ம உயிர். பாம்பு கடிச்சிட்டாலே நம்ம உயிருக்கு நம்ம தான் கேரண்டி. டாக்டர் தான் செகண்டு. தண்ணி நிறையா குடிச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே போய் கொஞ்சம் டிலே முன்ன பின்ன ஆகுனா கிட்னி வந்து ஃபால்ட் ஆகும். தண்ணி நிறையா குடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு இப்போ என்ன பாம்பு கடிச்சிருக்கு, அதை அடித்து எடுத்துகிட்டு போகணும், அது ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும்னு அதிலலாம் நீங்கள் கவனமே செலுத்த வேணாம். பாம்பு கடிச்சிருந்தாலே கேஷுவலாக ஒரு காய்ச்சலுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மனநிலையை உருவாக்கிக்கணும், வேறு வழி இல்லை. அப்படி பண்ணீங்கன்னா தான் அங்கே, ஏன்னா அங்கே போயிட்டு டாக்டர் வந்து செகண்ட் தான். நீங்கள் இதை பண்ணிட்டாலே போதும். அதாவது கையில் இப்போ கடிக்குது அப்படின்னா இந்த இடத்த அசைவு இல்லாமல் பார்த்துக்கணும், கொண்டு போகணும் ட்ராவலிங்கில். அதேமாதிரி காலில் கடி வாங்கியிருக்கோம் அப்படின்னா காலை அசைவு இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நம்ம பதட்டப்படுறது, ஓடுறது, நடக்கிறது, இந்த விஷயங்கள் பண்ண பண்ண இங்கே இப்போ பிளட்டு இங்கே நிற்கிது அப்படின்னா வேகமாக பரவ ஆரம்பிக்கும். கயிறு அதே மாதிரி ஏன் கட்ட வேணாம்னு சொல்கிறோம்னா, இந்த பிளட் சர்க்குலேஷன் இங்கே விஷம் வந்து இங்கே நிற்க நிற்க இந்த கயிறு நம்ம கட்டுறப்ப ஃபுல் பிளட்டு இதிலே இதாயிரும். ஸோ அப்போ இதுக்குள்ளேயே எல்லாமே இதாகி அப்புறம் நம்ம இந்த இடத்த அறுத்து எடுத்துருவாங்க டோட்டலாக. அது ஒன்றுமே பண்ணவே முடியாது, காப்பாற்றவே முடியாது இந்த கையை. ஸோ அதுக்காக தான் உடம்பு ஃபுல்லாக விஷம் ஏறிட்டாலும் அதை காப்பாற்றிடுவோம். ஸோ அவ்வளோதான் விஷயம்.
அப்போ அடுத்து இந்த பிளட்டு வெளியே விடுறாங்க, அதையும்
அதை தான் எதுவுமே பண்ணக்கூடாது. டிவி நாடகத்தில் பார்க்குறீங்களா, அது எதுவுமே பண்ணவே கூடாது.
அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நேராக ஜிஹெச் போகணும். ஜிஹெச்சுக்கு போகிற தூரம் ரொம்ப தூரமாக இருந்தால் லோக்கல் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். தண்ணி நிறையா குடிச்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த எங்கே கடிப்படுதோ அதை நம்ம ஒரு கை உடஞ்சிருந்துச்சுன்னா நம்ம எப்படி வச்சுருப்போம் அசைவு இல்லாமல், அந்த மாதிரி வச்சுட்டு போகணும்.
அந்த மாதிரி வச்சுக்கணும்.
அவ்வளோதான். கேஷுவலாக இருக்கும். இப்போ நீங்கள் எப்படி இப்போ நம்ம நின்று பேசுவோம், எல்லா பாம்புக்குமே விஷம் இருக்கும்.
இதுல விஷம் இருக்கா சார் பண்ணல?
நம்ம உயிரை கொல்ற அளவுக்கு 4 வகையான பாம்பு விஷம். இது வந்து கிடையாது. இது அவன் அவன் ஃபீடு எடுப்பான்.
கிடையாது.
தவளை, எலி, அணில், மரத்தில் இருக்கிற பறவைங்க, அந்த மாதிரி அவன் அவன் அவங்க முடிஞ்ச அளவுக்கு மூச்சை பிடிச்சி அவங்க தான் முழுங்குவாங்க.
அந்த மாதிரி அந்த அளவுக்கு கொல்ற அளவுக்கு தான் விஷம்.
ரொம்ப முடியாத பட்சத்துக்கு பைட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதாவது இயற்கையாக ஒரு பைட் கொடுத்துருப்பாப்புல. நம்மளை தாட்டுறதுக்கு 4 பாம்பு.
சரி, ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. பெருசாக இருக்கா? எந்த இடத்துல? இதுவா? தொட்டிக்குள்ள இருக்கா? இதுவா? உள்ள போயிருச்சா? இருக்கு பாருங்க.
இருக்கானே?
இல்ல இல்ல, பாம்பு தடம்.
தடம்.
வாசிங்க வாங்க. இங்க பாருங்க, இது வழியாக கடந்து பாம்போடைய அச்சு இது. ஸோ இதுக்குள்ளே போயிருக்கு. இந்த மூடியை ஓப்பன் பண்ணலாமா?
இழுத்துக்கலாமே.
நம்மளால தான் இருக்கேன், எப்பயும் போல நம்மளால தான் இருக்கேன். சாரா
ஆ.
தண்ணி இருந்தா நல்லா இருக்கும். குழாயில பக்கத்துல குழாயில இருக்கேன்.
வாங்க, இல்ல கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ஸோ பாம்போட தடத்தை பார்த்துக்கோங்க.
புரியுதுங்களா? அந்த இருக்குது தலைவர் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காப்புல.
தண்ணி குளிப்பாட்டுறதுக்கு ஒரே ஒரு சாக்கு மாதிரி எதுவும் இருந்தா கொடுங்க. கொண்டு போகலாமா?
கம்பி இருந்தால் தான் நாட்ட முடியும். சார் இது யாராவது இன்னொரு ஆள் வாங்க, அப்பதான் நாட்ட முடியும். வெயிட்டாக இருக்கு.
ஆ உண்மையிலே தான். கடப்பாறை மாதிரி எதுவும் இருக்கா? ஆ வெயிட்டால இருக்கு. அக்கா, அந்த சாக்கு மட்டும் ஏதாவது எடுத்து கொடுங்க. ரூம்ல ஏதாவது இருக்கு, எடுங்க. ஆ அங்கிட்ட அங்கிட்ட மட்டும்
அது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நாட்டுங்க.
வெளியிலலாம் இங்கிட்டு பாருங்க, வெளியே இங்கிட்டு பாருங்க, கீழே உள்ள ஓட்டைக்குள்ள கீழே.
இங்கே தான் இருக்கேன், இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
இல்லை இல்லை, ஓட்டைக்குள்ள கீழே
முரட்டாளாக இருக்கேன். அப்பாஸ் இங்கே வாங்க.
நான் வெளியே வெளியே வெளியே
இருங்க இருங்க, பார்த்துட்டு பார்த்து.
வச்சிருங்க வச்சிருங்க. இந்த சைடு போறேன் போடுறேன்.
வா, அதான் எதையோ சாப்பிட்ருக்கல, வா வாயா, வா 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 வா. ஏன் அந்த ஓட்டையை செலக்ட் பண்ண? அதில் போ, அதில் போ. வா வா வாயா. ஏதாவது ஒரு பக்கம் வா, வழிவிடு வா. போ. ஆ போ போ போ.
சரியான பெருசு.
இரு இரு, இரியா இரியா இரியா, அப்புறம் விளையாடுங்க. இரியா இரியா இரியா. ஆ இல்லை இல்லையா? ஆ இல்லையா இல்லையா, அவ்வளோதான். உன் கோவத்தை போக்கிட்டேன். ரைட், இரு இரு. அப்புறம் முட முடையாக தான் இருக்கு. சரி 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 சரி. என்ன வாயில பூரா கட்டி கட்டியாக கிடக்கு உடம்பு பூரா.
கீழே இருக்கா?
ஏறியான் பாருங்க.
வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை ராசா. வா ராசா, பெரிய அறிவாளி எனக்கு நேரு. வாங்க வாயா, மூச்செல்லாம் போடாதீங்க, வாங்க. ஏன்டா பயப்படுற, வாடா. உடம்பு பூரா கட்டியா இருக்கிற வெயில். வாடா. இரா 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 இரா. இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன் வரேன். அதானே இருந்தேன் வரனே. அது பூரா அந்த சூட்டுக்கு வர கட்டினே. ஆமாம், கிடக்கும் கிடக்கும். பூரா அடிக்கிற வெயிலுக்கு வர அந்த இதுதான். அந்த கட்டி வாய் சைடு ஓரமாக இருக்குது, ஏதோ சாப்பிட்ருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ஃபுல்லாக எல்லாமே இந்த ஹீட்டு கொழுப்பு கட்டி இந்தா.
அதுக்கு அடிபட்டா தப்பிக்காது இல்லை, எறும்பு அடிச்சுக்கோங்க.
அதாவது அது உடவுல அசைவு இல்லாமல் இருக்குன்னா தான் எறும்பு வந்து அண்டுங்க. அசைவு இருந்துச்சுன்னா பிசுறு தட்டி விட்டுரும், வராதுங்க. அவங்களுக்கு தெரியும் எறும்புக்கு இவன் சுயநினைவு இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா பூரா அரிச்சிருவாங்க, அரிச்சு இது பண்ணிடுவாங்க. வாங்க
அடிச்சிட்டாங்க போல.
இல்லை இல்லை, உயிரோட தான் இருக்கு.
எதுக்கு தண்ணிக்குள்ள போட்டிருக்காங்க?
அது கூல் ஆகணும்ல, அதனால தான். நிஜமாதான்.
அது வந்து டிஎன்டின்னு இருக்கிறது ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட். நீங்க போங்க, பெஸ்ட் டிஃபெண்டர்.
இவங்க பாம்பு பிடிக்கிறவங்க. அண்ணா அண்ணா இப்படி திரும்பி பிடிங்க.
ஆமாமா.
ஓத்தாடி, கழுத்து பிடிக்க வேண்டாமா அண்ணா?
இருங்க,
நம்ம அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி தருவாங்க.
பார்த்துக்கிட்டீங்களா?
ஸ்ரீஹரி, உனக்கு நல்லா தெரியும்ல அதெல்லாம்?
ரெடியா இருக்குது.
பிரசன்னா ப்ரோ தான் இதெல்லாம் எக்ஸ்பர்ட்.
என்ன போகுது?
பிரசனானே வந்து ஒரு திறமையை காட்டுங்க.
ப்ரோ, நீங்க தானே எக்ஸ்பர்ட்?
ஃபுல்லாக எல்லாமே கொழுப்பு கட்டி தான், அடிபடலை, நல்லா தான் இருக்குது பாம்பு. அடி ஹீட்டுக்கு வர இதுதான் அது. இந்த வீங்கி வீங்கி இருக்குது, வாய்க்கிட்டே வீங்கி இருக்கு பாருங்க.
வீங்கி இருக்கு அந்த இடத்துல.
பிரசனானே ஒரு தடவை வாங்க.
சரி சரி, இந்தா போ.
தாய்லாந்துல போய் இந்த இதெல்லாம் பண்ண நானு.
கயிறு இருக்காங்க, இந்தா நீயா போ உள்ள. எனக்கு கையில் இதாக இருக்கு, நீயா போ. இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஸ்ரீஹரி, நீ பக்கத்துல இருக்கிறனால உன் பவர் அதை ஈக்குவல் பண்ணும்.
ஆ, வாய்க்கிட்டயும் அந்த இன்னொரு இடத்துல இங்க இருக்கு பாருங்க சார். இல்ல.
போயா தங்கம், போ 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 போ, விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. கயிறு சரி, உள்ள போ.
எங்க இருந்து போயிட்டாங்க?
உள்ள வராத, நான் கயிறு மட்டும் எடுத்துட்டு வரேன்.
போகாது.
ரிட்டர்ன் வர வாய்ப்பு இருக்கானே?
இல்லை, வராதனே.
கடிச்சிருச்சாண்ணா?
இல்லை, கையில் அடி.
இது வரைக்கும் இன்னும் அவங்க பாசிட்டிவான கேள்வியை கேட்கவே இல்லை. கயிறுங்க, கயிறு.
அந்த அக்கா நல்லா வந்தா பக்கத்துல பிரசன்னான நிக்கிறதுனால தான் நெகட்டிவா வருது.
இதை கொண்டு போய் வளர்க்க போறீங்களா?
ஸ்டாப்.
பிரியாணி.
பிரச்சனை கன்ஃபார்ம் பிரச்சனை தான்.
என்ன பண்ணுவீங்க?
கீழே வாங்க ஒரு நிமிஷம். நீங்க
இல்ல, என்ன பண்ணுவீங்க?
காட்டுல விட்டுருவாங்கக்கா.
கயிறு இருக்கா பிரதர்? கயிறு கயிறு.
சரி.
எப்படி பிரச்சனை நீ சொல்லியிருந்தது கரெக்டா சொல்லிட்டானா?
ஒரு நிமிஷம்.